அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமைக்கு கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்குதுங்க. இப்போ உடனே நிறைய சகோதரிகளுக்கு வந்து சந்தேகம் வரும், கேலண்டரில் வந்துட்டு புதன்கிழமை தானே அஷ்டமி திதின்னு போட்டிருக்கு, இந்த அம்மா என்ன செவ்வாய்க்கிழமையே அஷ்டமி திதி அப்படின்னு சொல்கிறாங்கன்ட்டு சொல்லிட்டு நினைப்பீங்க. இப்போ வரக்கூடியது பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி நாளில் எப்போதுமே மாலை நேரத்தில் தான் நம்ம காலபைரவர் வழிபாடு வந்து செய்யணும். வளர்பிறை அஷ்டமி அப்படின்னா ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு, அதுக்கு வந்து காலை மாலை எந்த நேரம் வேணாலும் வழிபாடு செய்யலாம். ஆனால் தேய்பிறை அஷ்டமிக்கு காலபைரவர் வழிபாடை நம்ம மாலை வேளையில தான் வழிபாடு செய்யணும். அதன்படி பார்க்கும்போது நாளைக்கு நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதியானது மாலை ஆறு மணி நாற்பத்தொம்போது நிமிடங்கள் அப்படிங்கும் போதே வந்து தொடங்கிடுதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. இப்போ கோவில்களில் பார்த்தீங்கன்னா காலபைரவர் வழிபாடு, அதாவது அபிஷேகம் செய்வது, அர்ச்சனை செய்வது, இதெல்லாம் நாளைக்கு தான் வந்துட்டு நடைபெறும். அதனால் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க நாளைய நாளை வந்து தவற விடாதீங்க. நாளைக்கு ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் மாலை நேரம் வழிபாடு செய்ய முடியல அப்படிங்கும்போது புதன்கிழமை ராகு கால நேரமான மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும் இருக்கிற டைமை பயன்படுத்தி அந்த நேரத்தில் நீங்கள் காலபைரவர் வழிபாடு வந்து செய்யலாம். எப்போதுமே சிவபெருமான் கோவிலில் முதல் வழிபாடுங்கிறது விநாயகர் பெருமானுக்கு தான். அதே போல் நிறைவான வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலபைரவர் வழிபாடாக தான் இருக்கும். இப்போ காலபைரவர் வழிபாடு செஞ்சு முடிச்ச உடனேயுமே சிவபெருமான் ஆலயத்தை பூட்டி அவருடைய சாவியை வந்து காலபைரவர் சந்நிதியில் வச்சு வழிபட்டு அதன் பிறகு வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த காலங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வச்சுட்டு வருவாங்க. ஏன்னா அந்த கோவில் முழுமைக்குமே பார்த்தீங்கன்னா காவல் தெய்வமாக காலபைரவர் தான் இருப்பார். மேலும் பைரவர் அப்படின்னாவே பயத்தை நீக்குபவர் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் உண்டு. யார் ஒருத்தங்க தேய்பிறை அஷ்டமி தோறும் காலபைரவரை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு எதிரிங்களே வந்து இருக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மேலும் பில்லி சூன்யம் இதெல்லாமே வந்து அகலும், கடன் பிரச்சனை நீங்கும், யம பயமும் அகலும், வழக்குகளில் வெற்றி பெறலாம், மேலும் அனைத்து விதமான துன்பங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது.
ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்குமே ஒவ்வொரு பெயர் உண்டுங்க. அப்படி பார்க்கும்போது இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு சம்புகாஷ்டமி அப்படிங்கிற பெயர் உண்டு. மேலும் இது செவ்வாய்க்கிழமை வரதுனால அங்காரகாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பன்னெண்டு ராசிகளையுமே தன்னுடைய உடல்ல அங்கங்களாக கொண்டவர்னு பார்த்தீங்கன்னா காலபைரவர் வந்து சொல்லாங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் காலபைரவனுடைய எந்த உடல் பாகத்தை பார்த்து வழிபாடு செஞ்சால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்து ஓராண்டுக்கு முன்னாடியே வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். எப்போவெல்லாம் காலபைரவர் சன்னதிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கோ அப்போ குறிப்பிட்ட ராசியினர் அந்த உடல் பாகத்தை பார்த்து வழிபாடு செய்யுங்க, உடனடி பலனே கிடைக்கும். மேலும் காலபைரவர் வழிபாடு இன்னொரு முக்கியமான விஷயத்துக்காக நாம் செய்யணும். அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், தாக்கங்கள், ஏழரை சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனின்ட்டு நிறைய வந்து நடந்துட்டுருக்கும் இல்லையா? அவங்கெல்லாம் வந்து அவசியம் இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்யறது அதீத பலன்களை வந்து தரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலபைரவருடைய சிஷ்யன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் பகவானை வந்து சொல்லலாம். சனி பகவான் பேரை கேட்டாலே உடலே வந்து நடுங்கும். அந்த அளவுக்கு வந்து கடுமையான தண்டனைகளை வந்து கொடுக்கக்கூடியவர். மேலும் நவகிரகங்கள்ல ஈஸ்வர பட்டம் பெற்றவர் அப்படின்னு பார்க்கும்போது சனீஸ்வரரை தான் வந்து சொல்லணும். இவர் ஒரு சமயம் காலபைரவர் நோக்கி கடுமையான தவம் இருந்தார். அவருடைய தவத்தை மெச்சி காலபைரவர் நேரில் தோன்றி மும்மூர்த்திகளான சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மா இந்த மூணு பேர்த்துக்குமே கூட நன்மை தீமை அறிந்து நீ வந்து தண்டனை கொடுக்கலாம், பலன்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பொறுப்பை வந்து கொடுத்தாருங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது மிகப்பெரிய பதவியில் இருக்கிற இந்த மும்மூர்த்திகளாகட்டும், சாதாரண மக்களாகிய நாம ஆகட்டும், எல்லாரையுமே வந்துட்டு சரிசமமாக தான் நடத்தணும். இவங்க வந்து பெரியவங்க, இவங்க சின்னவங்க அப்படின்ட்டுலாம் பார்க்கக்கூடாது. சரியான முறைப்படி, அதாவது நீதி தவறாமல் கர்மவினையின் அடிப்படைப்படி அவங்கவுங்க பாவ புண்ணிய அடிப்படைப்படி கட்டாயம் வந்து பிடிக்கக்கூடிய காலத்தில் பிடிக்கணும், அவங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய பாடத்தை சொல்லித்தரணும் அப்படின்னு ஒரு நிபந்தனையும் விதித்தார். மேலும் இன்னும் ஒன்றையும் வந்து கேட்டுக்கிட்டாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவர் ஒருத்தங்க தேய்பிறை அஷ்டமி நாளில் தன்னை வழிபாடு செய்கிறாங்களோ, அதாவது காலபைரவர் வழிபாடு செய்கிறாங்களோ, அவங்கள வந்து சனீஸ்வரர் வந்து எக்காரணத்தை கொண்டும் தாக்கக்கூடாது, எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடாது. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக, கர்மவினை காரணமாக அவங்கள பிடிக்கக்கூடிய அந்த காலம் வந்தால் கூட சனீஸ்வரரால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அப்படிங்கிறது மிக குறைவான அளவாக தான் இருக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டாரு. தன்னுடைய குருவே வந்து கேட்டுக்கிட்டதுனால இப்போ வரைக்கும் யார் ஒருத்தங்க காலபைரவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்கள சனீஸ்வரர் வந்து எக்காரணத்தை கொண்டும் துன்புறுத்துவதில்லை அப்படின்னே சொல்லப்பட்டும் வருது.
இத்தகைய சிறப்பு வாய்ந்த நம்முடைய காலபைரவரை நீங்கள் சிவாலயங்களுக்கு போகும்போது கட்டாயம் வந்து பார்க்க முடியும். வெகு சில கோயில்கள் வந்து காலபைரவருக்குன்னு தனியாகவே இருக்குது. ஆனால் நிறைய சிவாலயங்களில் கண்டிப்பாக இவருக்குன்னு தனி சந்நிதியும் வந்து இருக்குது. அந்த நாளில் நீங்கள் கோவிலுக்கு போகும்போது கட்டாயம் வந்து செவ்வரளி பூ வந்து நீங்கள் வாங்கிட்டு போய் சாற்றுவது அப்படிங்கிறது நல்லது. நல்ல மிளகு சேர்த்த வடையால் நல்ல ஒரு மாலை மாதிரி செஞ்சுட்டு போய் நீங்கள் போடுவது, முந்திரி பருப்பு மாலை அணிவிக்கிறது, இதெல்லாமே வந்து நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். மேலும் காலபைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது அதீத பலனை வந்து கொடுக்கும். இப்போ காலபைரவர் கோவில் உங்கள் ஊரில் இல்லை, சிவபெருமான் கோவிலும் இல்லை, ஆனால் எங்களுக்கு வழிபாடு செய்யணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நாளை மாலை ஆறு மணிக்கு மேலே தனியாக ஒரு மண்ணகலை எடுத்து வச்சு அதில் கூட நீங்கள் ஒரு இருபத்தி ஏழு மிளகோ இல்லை எட்டு மிளகையோ ஒரு சிவப்பு துணியில் ஒரு முடிச்சு மாதிரி கட்டி அதில் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் அதையே வந்துட்டு திரியாக ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா காலபைரவனுடைய படம் வந்து நம்ம வீட்டில் வச்சுக்க கூடாது. அவருடைய இன்னொரு உருவமான ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வச்சுக்கலாம், காலபைரவர் படம் வந்து வச்சுக்கூடாது. அதனால நீங்கள் அந்த தீபத்தையே வந்து காலபைரவராக நினச்சி வழிபாடு செய்யுங்க. நீங்கள் மனதார அவர் உருவத்தை நினச்சிக்கிட்டு வழிபாடு செஞ்சீங்கன்னாவே நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா எட்டு அகல் தீபம் வந்து அன்றைக்கி வீட்டில் ஏற்றுவாங்க. அதுவும் கூட நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் தெருநாய்களுக்கு இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் நீங்கள் வந்து கோதுமையினால் ஆன சப்பாத்தி, ரொட்டி, பிஸ்கட் முதலான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். நம்முடைய வீட்டில் நாய் வளர்த்துனாலும் இது போல் தெருநாய்களுக்கு நம்ம கொடுக்கறது தான் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் நீங்கள் அந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். பசுவிற்கு நீங்கள் இதே போல் சப்பாத்தி வந்து கொடுக்கறது நல்லது. நாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கால பைரவருடைய வாகனமாக பார்க்கப்பட்டு வருது. அதனால் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நாய் நீங்கள் நாளைக்கு பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அதுக்கு வந்துட்டு நீங்கள் பிஸ்கட் வாங்கி போடுங்க. சரி, அடுத்து இந்த நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்குவதற்கு நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. இந்த எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேவக்கனி, ராஜகனி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம என்ன சொன்னோம்னாலும் அதை அப்படியே வந்து உட்கிரகிச்சிக்கக்கூடிய தெய்வாம்சம் பொருந்திய ஒரு கனின்னு பார்க்கும்போது இந்த எலுமிச்சை கனி வந்து சொல்லலாம். நீங்கள் ஏற்கனவே வீட்டில் வச்சுருந்தாலும் புதுசாக ஒரு பழம் வந்து வாங்கிக்கோங்க. பேரம் பேசாமல் நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி, புள்ளிகள் எல்லாம் இல்லாத மாதிரி நல்லதாக வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ கோவிலுக்கு போகக்கூடிய பாக்கியம் கிடைச்சவங்க ஒரு எலுமிச்சையை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அங்கே கோவில் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து காலபைரவர் பாதத்தில் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு அதன் பிறகு நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்கும் ஒரு பாதுகாப்பு கவசமாகவே இந்த எலுமிச்சங்கனி வந்து விளங்கும். நீங்கள் அந்த மாதிரியும் வந்து பண்ணலாம்.
இல்லை போக முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்க, கோவில் இல்லை அப்படிங்கும்போது இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வீட்டிலேயே வச்சு பூஜை அறையில் வச்சு மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. எங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் வந்து நீங்கணும். அது கடன் பிரச்சனையாகட்டும், கவலைகளாகட்டும், நோய்களாகட்டும், எதிரி தொல்லை, பில்லி சூன்யம்னு எந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் அது எல்லாமே வந்து நீங்கணும்னு மனதார அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டு வேண்டிட்டு அதன் பிறகு நீங்கள் இரவு தூங்குவீங்க பார்த்தீங்களா, தூங்கும்போது உங்களுடைய தலைகாணிக்கு அடியில் வந்துட்டு அதை வச்சுட்டு தூங்குங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் இதை வச்சுட்டு தூங்கணும். காலையில் புதன்கிழமை எழுந்ததும் முதல் வேலையாக இந்த எலுமிச்சம்பழத்தை குறுக்கு வாக்குலையாக வந்து வெட்டுங்க. இந்த பக்கம் ஒரு வெட்டு, இந்த பக்கம் ஒரு வெட்டு பண்ணினீங்கன்னா இது வந்துட்டு நாலாக வந்து பிரிஞ்சிரும். அடிப்பகுதியை வந்து வெட்ட வேண்டாம், நாலாக வந்து அந்த சுளைகள் தனியாக வந்து பிரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி பண்ணிட்டு உங்களுடைய தலையை இடப்புறம் இருந்து வலப்புறம் மூன்று முறையும், வலப்புறம் இருந்து இடப்புறம் மூன்று முறையும் சுற்றிட்டு திசைக்கு ஒன்றாக அதை வந்துட்டு நீங்கள் பிச்சு போட்டுடலாம். எங்களுக்கு வந்து அப்படி போடுவதற்கு வசதி பத்தாது, இங்கே எல்லாம் எங்களை பார்ப்பாங்க, மேலும் நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறோம், எங்களால் இப்படி டிஸ்போஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சுற்றிட்டு ஒரு சின்ன கவரில் அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டுட்டு கையோட கொஞ்சம் தூரம் கொண்டு போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் தூக்கி வீசிட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. வந்த உடனே முதல் வேலையாக வந்துட்டு நீங்கள் குளிச்சிடுங்க. தலைக்கு குளிக்கிறது சிறப்பு. அப்படி தலைக்கு குளிக்க முடியலைன்னா மூணு தடவை தலைக்காவது தண்ணீரை தெளிச்சுட்டு உடம்புக்காவது குளிச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து குளிக்கணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.